குமரி மாவட்டத்தில் அனைத்து இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று தமிழக முதல்வராக மீண்டும் எடப்பாடி பழனிச்சாமி பொறுப்பேற்பார் என அதிமுக மாநில அமைப்பு செயலாளரும் குமரி மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளருமான என். சின்னத்துரை நம்பிக்கை. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி அமோகமாக வெற்றி பெற வேண்டும் என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட அதிமுக பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் ஆற்றூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜெயசுதர்ஷன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத் தலைவர் சிவகுற்றாலம், துணை செயலாளர் மேரி கமலபாய், இணை செயலாளர் அல்போன்சாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை செயலாளர் சலாம் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில அமைப்பு செயலாளரும் குமரி மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளருமான என். சின்னத்துரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசியது ஒவ்வொரு பூத்துக்கும் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் பூத்தில் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நடந்த பூத் பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் விட தற்போது நடைபெற்ற கூட்டத்தில் தான் அதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டதை பார்க்க முடிகிறது. குமரி மேற்கு மாவட்டத்தில் அதிமுகவினர் தற்போது எழுச்சியுடன் காணப்படுகின்றனர். குமரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் எண்ணூற்று பதினெட்டு பூத்துக்கள் உள்ளன. ஒவ்வொரு பேரூராட்சிகளிலும் பத்து பூத்துக்களான பிரித்து பூத் பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும். குமரி மாவட்டத்தில் அதிமுக பா. ஜ. கூட்டணிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சர்வே எடுத்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியில் புதியதாக விளையாட்டு வீரர்களை கொண்டு விளையாட்டு அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அணிக்கு விரைவில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட இருக்கிறது. விரைவில் பூத் பொறுப்பாளர்களுக்கு தலைமை கழகம் மூலம் பயிற்சி அளிக்கப்பட இருக்கிறது. குமரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும். அதற்காக அனைத்து நிர்வாகிகளும் முழு மூச்சாக செயல்பட வேண்டும் என்றார். தமிழகத்தில் முதலமைச்சராக எடப்பாடியார் மீண்டும் பதவி ஏற்க இருக்கிறார். தற்போது மாநகராட்சி, நகராட்சி பகுதியில் குடிநீர் கட்டணம், சொத்து வரி, வீட்டு வரி ஆகியவற்றை அதிகமாக உயர்த்தி மக்களின் தலையில் வைத்து விட்டார்கள். விலைவாசி மிக அதிகமாக உயர்ந்து விட்டது என குற்றம் சாட்டிய என். சின்னத்துரை வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அணி செயலாளர்கள் மனோ, சக்கீர் உசேன், ரெஞ்சித்குமார், ஷைன்ஜோஸ், யூஜின், மகாஜி, செல்வகுமார், அருள்பிரகாஷ் சிங், ஜான், ராஜா பீட்டர், மாவட்ட பொறுப்பாளர் சில்வஸ்டர், ஒன்றிய செயலாளர்கள் நிர்மல் ஜார்ஜ், மணி, மெர்லின்தாஸ், நகர செயலாளர்கள் மணிகண்டன், அழகுராஜா மற்றும் பேரூராட்சி, ஊராட்சி பூத் பொறுப்பாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வேலையை நீங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சால் கிட்டத்தட்ட நம்ம போட்டியில் இருக்கிற கிள்ளியூர் கூட என்னன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு சர்வேல அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருங்கிறாங்க. குமரி ரிப்போர்ட்டர் சர்வேல எடுத்திருக்காப்புல. நம்ம அதையும் தாண்டி ஆறுக்கு ஆறு ஜெயிக்கணும் இந்த மாவட்டத்தில். அது கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் மூணு ஜெயிச்சு ஆகணுங்கிற ஒரு வெறியோட செயல்படணும். ஏதோ நம்ம வாரம் போறோம் சும்மா ஏதோ அது வேண்டாம் வேண்டாம், முடிஞ்சா செய்வோம், முடியலன்னா அதை விட்டுட்டு அடுத்தவங்க வழி விடணும். பொதுச்செயலாளர் அழகாக சொன்னார், சில மாவட்டத்தார் மீட்டிங்கில் சில வேலை செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு. அதே மாதிரி அங்கே போகிற இடத்துல சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இது இவர் தான். அதே மாதிரி கட்சியில் பொறுப்பில் இருக்கணும், இந்த பூத்து கமிட்டி வரவே கூடாது. மாவட்ட துணை செயலாளர், இணைச் செயலாளர், மாவட்டம்னா ஏதோ ஒரு அணியில், அப்புறம் வார்டு செயலாளர், கிளை செயலாளர் யாருமே இந்த ஒன்பது பேரில் வரவே கூடாது. அவங்க அவங்க பண்ணி கிளை செயலாளர் தான் இவங்களை வேலை வாங்க போறாரு, ஊராட்சி செயலாளர் தான் அந்த பூத்து கமிட்டி வேலை வாங்க போறாங்க. இல்லைன்னா பிரச்சனை இருக்கு. தேர்தலில் என்ன உண்டோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க மூலமாக நடக்க போகுது. ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஊராட்சி செயலாளர், வார்டு செயலாளர், வட்ட செயலாளர், கிளை செயலாளர் அவங்க மூலமாக தான் என்னென்ன தேர்தல் பணிக்கு பண்ணுவோமோ அது பண்ண முடியும். அதில் நீங்கள் தெளிவாக சொல்லிக்கலாம். என்னமோ அவங்ககிட்ட அதிகாரம் வெளியே அதெல்லாம் கிடையவே கிடையாது. பொதுச் செயலாளர் தெ தெளிவாக சொல்லியிருக்காங்க, கட்சி பணி ஆற்றவங்களுக்கு எத்தனை பேர்னாலும் என்ன பதவி கொடுக்கலாம், என்ன பொறுப்புனாலும் கொடுக்கலாம். அக்காடு செயல்படாதவங்களுக்கு இங்கே வேலையே இல்லை. August, September, October, November, December இதில் ஒரு அஞ்சு, அதில் ஒன்று ஆறு மாதம் தான் அதிகபட்சம். ஆறு மாதம் இவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருந்தா இதுக்கெல்லாம் நான் இவர்கிட்ட மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், மூணு நகராட்சியில் மூணு ஒரு ஆர்ப்பாட்டம் போடுங்க, அப்புறம் இந்த கனிமூலம் கொள்ளையை கேரளா போகிற தடு, இதெல்லாம் பண் இதை பண்ணால் தான் அது பண்ண முடியும், கூட்டம் வர முடியும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் சும்மா ஆட்களை அனுப்பி கூட்டம் சேர்க்குறது அதெல்லாம் வேஸ்ட். இல்லை நம்மகிட்ட தொடர்பு இருக்கவங்க தான் பண்ண முடியும். இப்போ திமுக கடைசியில் வேற வழியில வீடு விட போகிற பற்றி இல்லைண்ணே, திமுக முடிஞ்சு போன கதை, அவனுக்கு வழியே இல்லை. கடைசியில் இப்போ அவன் ஸ்டாலினே ஒவ்வொரு வீட்டுக்கு தெரு தெருவா போன மாதிரி போறாப்புல. அப்போ நம்ம கரெக்டாக பொதுச்செயலாளர் நான் கூட நேற்றுக்கு முந்தா நாள் மேட்டுப்பாளையம் போயிருந்தேன், பிரச்சாரம் துவக்குற அன்னைக்கு போயிருந்தாங்க. சரியான கூட்டம் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இங்கெல்லாம். அப்போ நம்ம நம்ம கடமையை செஞ்சா எதிரியே இருக்க மாட்டான். இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே வேலை பண்ணின்னு வரும்போது நான் பேசுகிறேன், இது என்ன அரசியலுங்க நடக்குன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டா ஆயிரம் ஓட்டுக்கு ஒன்பது பேர், ஆயிரம் வாக்கு இருக்கிற இடத்துல ஒன்பது பேரை செலக்ட் பண்ண பெரிய மேட்டரே இல்லை நான் சொல்லிட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.